Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான நல்ல சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை வந்து ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் ஈவினிங் செய்ய போகிறீங்கன்னா காலையிலே ஊற வச்சுருங்க, கரெக்டாக இருக்கும். டைம் இருந்ததுன்னா கண்டிப்பாக எட்டு மணி நேரம் ஊற வைக்கலாம். டைம் இல்லாத சமயத்தில் குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நல்லா ஊறினதை பருப்பாக தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு இது ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக எடுத்து பத்து பல் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கம்மியாக எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சிக்கணும். தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ராவாக சேர்த்துடக்கூடாது. இந்த பயிரில் இருக்க அந்த ஈரப்பதத்துலேயே நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி அந்த மாவை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். முடிஞ்ச அளவு வந்து தண்ணி சேர்க்காம அரைக்க பாருங்கள், அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக வந்து நல்ல ஒரு பெரிய கேரட்டை வந்து நல்லா பொடுசாக துருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மற்றபடி இதில் உங்களுக்கு விருப்பமான காய்கறி நீங்கள் எது வேணாலும் சேர்க்கலாம். கேப்சிகம் சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம், முட்டைக்கோஸ் சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம். எது சேர்த்தாலுமே நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவோடு சேர்த்து இந்த கேரட்டை நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கணும். வேக வச்சு எடுக்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் எடுத்துக்கோங்க. இதில் அடியில் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு மேலே அந்த தட்டை வச்சுட்டு நல்லா வந்து எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறப்ப ஒட்டாமல் வரும். இது மேலே நம்ம ரஃப்பாக நம்ம கலந்து எடுத்த மாவை ஊற்றி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் மினி இட்லி பிளேட் இருந்ததுன்னா அதில் கூட வச்சுக்கலாம். ஒன்று போல் அளவு ஷேப் வரும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸில் ஊற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வேகும் போது சரியாக இருக்கும். ரெண்டு பேட்ச் இல்லை மூணு பேட்சாக கூட ஊற்றி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு தடவை ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மேலே தொட்டு பார்த்தீங்கனாலே ஒட்டாமல் வரணும். அப்படி ஒட்டாமல் இருந்தால் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒருவேளை ஒட்டுற மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் டைம் வேக வச்சு எடுத்துக்கலாம். லேசாக சூடானதும் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்திங்கனாலும் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே ஊற்றி வேக வச்சுக்கலாம். ரெண்டாவது பேட்ச் வேக வைக்கும்போது ஃபுல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டு திரும்பவும் நல்லா அந்த பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்காக வந்து ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில் ஒரு கைப்பிடி அளவு போட்டுட்டு உப்பு ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. ஓரளவு நல்லா பச்சை வாசனை போனதும் நம்ம வேக வச்சு எடுத்த பீசஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மசாலாவில் பெரட்டிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். நீங்கள் அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். இல்லை ரொம்ப மசாலா ஹெவியாக வேண்டாம்னு நினச்சிங்கன்னா லைட்டாக கூட நீங்கள் போட்டு தாளிக்கலாம். சட்னியோடு சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி பரட்டி எடுத்துகிட்டு நீங்கள் சுட சுட சாப்பிட்லாம். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.